மக்களுக்கு பிடிச்ச மாதிரியான ரியாலிட்டி ஷோஸ் கொண்டுட்டு வர்றதில் விஜய் டிவி அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. அவங்க எப்போவுமே மக்களை கவர்ற விதமாக தான் நிறைய ஷோஸ் கொண்டுட்டு வருவாங்க. அந்த வகையில் வருஷா வருஷம் கொண்டுட்டு வர ஷோ அப்படின்னா அது பிக் பாஸ்ன்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் ரொம்ப பரபரப்பாகவே தான் போணுச்சு பிக் பாஸ்ஸு. அதுக்கப்புறம் இடையில இருக்கிற சீசன்ஸ்லாம் ரொம்பவே மொக்கையாக தான்ப்பா போணுச்சு. அந்த அளவுக்கு கண்டஸ்டன்ட்லாம் ஒர்த்து கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் இந்த சீசன்லேயாவது கண்டஸ்டன்ட் எல்லாமே ரொம்ப ஒர்த்தியாக இறக்கணும் அப்படிங்கிறதுக்காக கண்டஸ்டன்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாங்க, bigg boss season eight சீக்கிரமாகவே வரப்போகுது அப்படின்ற மாதிரியான தகவலும், அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போன சீசன்லேயே பப்ளு பிருத்திவிராஜ் கலந்துக்கிறதா தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவர் அப்போதைக்கு கலந்துக்கல. அதனால் அவர் இந்த சீசனில் கண்டிப்பாக கலந்துக்குவார், கலந்துக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஆக்ட்ரஸ் தான் கிரண். இவங்க பார்த்தீங்கன்னாக்கா வின்னர், ஜெமினி இந்த படத்தில் எல்லாமே நடித்து ரொம்பவே ஃபேமஸ் ஆகியிருந்திருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போ கூட சோஷியல் மீடியாவில் அவங்களோட ஃபோட்டோஸ்லாம் போட்டு ரொம்பவே வைரல் ஆகிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்களும் கலந்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கடுத்தது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச அமலா ஷாஜின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு ரொம்பவே பிடிச்ச அமலா ஷாஜி தான். இவங்க மலையாள பிக் பாஸில் போன வருஷம் கலந்துக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து இந்த வருஷம் நம்ம tamil பிக் பாஸில் இவங்க கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சோனியா அகர்வால், இவங்களுமே நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். செவன் ஜி ரெயின்போ காலனி மூலியமாக ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க தான் இவங்க. இவங்களும் bigg boss season எயிட்டில் கல கலந்துக்கிறதா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிங்கர் கல்பனா, இவங்கள தெரியாத ஆளே இருக்க முடியாது. நம்ம சூப்பர் சிங்கர் விஜய் டிவியில் நடத்துகிறாங்க இல்லையா, அதில் ஒன் ஆஃப் the ஜட்ஜாக இவங்க இருக்கிறாங்க. இவங்களும் கலந்துக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக எப்போவுமே ஒரு பாடல் சம்மந்தப்பட்டவங்களை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவாங்க இல்லையா, அதனால இந்த தடவை கல்பனாவை இறக்கிறதாவும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் காதல் ஜோடி இல்லாமல் பிக் பாஸ் எப்படிங்க இருக்கும், அதுக்காகவே தான் டிடிஎஃப் வாசனை கூட்டிகிட்டு வரதா இருக்கிறாங்க. வாசன் ஓகே, வாசனோட லவ்வர் யாருப்பா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா குக்கு வித்து கோமாளியில் ரொம்பவே இன்னசென்ட்டாக இருக்கிற ஷாலின் ஜோயா அவங்க தான் வாசனோட காதலி அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இவங்க ரெண்டு பேர் வரதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பேச்சுவார்த்தையும் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் டிவி ஆளுங்களை உள்ளே இறக்காமல் இருப்பாங்களா, அதுக்காக தான் ரோபோ சங்கரை உள்ளே இறக்கிறதாவும் பிளானில் இருக்காங்க. அவங்க அப்படி இல்லைன்னா அவங்களோட பொண்ணு இந்திரஜா, ரெண்டு பேரில் ஒருத்தர் கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்த பிக் பாஸ் சீசனில் பார்த்தீங்கன்னா சுஜித்ரா பாடகி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்திருந்தாங்க. இந்த சீசனில் அவங்களோட முன்னாள் கணவர் கார்த்திக் அவங்களுமே வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கண்டஸ்டன்ட்லாம் ஓகேப்பா, இவங்க வந்தாக்க கண்டிப்பாக பரபரப்பாக இருக்குமா, இந்த சீசன் அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகுமா அப்படின்ற மாதிரியும் ஒரு சிலர் இவங்களுக்கு ஆப்போசிட்டாகவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. சரிங்க மக்களே, இந்த கண்டஸ்டன்ட்டில் யார் உங்களுக்கு ஃபேவரட், இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்க யார், இல்லைனா வேறு யார் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க.